Chanakiyan.
இந்தியாவில் பிளாஸ்டிக் அரிசி பயன்பாடு இருப்பது உண்மையா? பிளாஸ்டிக் அரிசி எப்படி தயாரிக்கிறார்கள்? மக்கள் மனதில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் உருவாகி இருக்கின்றன. ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் பிளாஸ்டிக் அரிசி பற்றி சர்ச்சைகள் கிளம்பியுள்ளன. யூசுப் குடாவில் ஒரு ஓட்டலில் பிளாஸ்டிக் அரிசி சாதம் வழங்கப்பட்டதாக சிலர் புகார் அளித்துள்ளனர். இதே போன்ற சம்பவம் மீர்பேட்டிலும் நடந்துள்ளது. பிளாஸ்டிக் அரிசி மட்டுமல்ல, பிளாஸ்டிக் முட்டைகள், பிளாஸ்டிக் சர்க்கரை ஆகியவையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. பிளாஸ்டிக் அரிசி என்றால் என்ன? செயற்கை அரிசி வெகு காலமாகவே சைனாவில் புழக்கத்தில் உள்ளது. அதாவது அரிசி குருணையுடன் சில சத்துக்களை சேர்த்து முழு அரிசி வடிவில் உருவாக்குவது. இதேபோல சோளத்திலிருந்தும் கூட அரிசி செய்யப்படுகிறது. எல்லாவற்றையும் அரைத்து அச்சில் வார்த்து அரிசி வடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்ல, வாசனையற்ற அரிசிக்கு வாசனையூட்டுவது கூட செயற்கை அரிசி வகையில்தான் வரும். இப்ப பிளாஸ்டிக் அரிசின்னு சொல்றது கூட இப்படியான ஒரு வகை செயற்கை அரிசிதான். முற்றிலும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டெல்லாம் அரிசி தயாரித்தால் அது சாதா அரிசியை விட விலை அதிகமாகத்தான் இருக்கும். அரிசி, மக்காச்சோளம், சில கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்த்து அரைத்து அதை அச்சில் ஊற்றும் போது வேண்டும் வடிவத்தை பெற பிளாஸ்டிக்கின் மூலப்பொருட்கள் சிறிதளவு பயன்படுத்தப்படலாம். இனி பிளாஸ்டிக் அரிசியை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். அரிசியை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு கலக்கிய பின் அது மிதந்தாலோ அல்லது பாத்திரத்தில் வேக வைக்கும் போது மேலே கெட்டியான படலம் தோன்றினாலோ அது பிளாஸ்டிக் அரிசி என்று அறியலாம். பிளாஸ்டிக் அரிசியை தீயில் போட்டு எரித்தால் பிளாஸ்டிக் வாசனை வரும். கொதிக்கும் எண்ணெயில் பிளாஸ்டிக் அரிசியை போட்டால் அது உருகி போய் அடியில் ஒட்டிக்கொள்ளும். பிளாஸ்டிக் அரிசி சாப்பாடு நீண்ட நேரம் கெட்டுப்போவதில்லை. தொடர்ந்து பிளாஸ்டிக் அரிசியை உட்கொண்டால் ஹார்மோன் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், பிறவி குறைபாடுகள் மற்றும் கேன்சர் நோய் ஆகியவை வர வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். பிளாஸ்டிக் அரிசி இந்தியாவில் இல்லை என்று அரசாங்கம் மறுத்து வந்தாலும் ஏதோ ஒரு வகை செயற்கை அரிசி புழக்கத்தில் இருப்பது மட்டும் நன்றாக தெரிகிறது.
Please like, share and subscribe.